வணக்கம் உங்கள் மாயன் செந்தில்குமார் இன்றைய பதவி மிக முக்கியமானது மிகவும் முக்கியமானது இழந்த சக்தியை மீட்டெடுக்க அதாவது ஆண்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் கேட்டிருக்க விஷயத்துக்கு தான் நான் சொல்ல போகிறோம் நிறைய விஷயம் இருக்குது பார்த்திங்கனாக்கா ஒரு சக்தி அப்படின்னு பார்த்திங்கனாக்கா உடலில் இருக்கக்கூடிய பலவீனத்தை அழகாக மிகப்பெரிய பலமாக மாற்றக்கூடிய ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பாடம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா ஒரு பாடம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா நம்ம உட்காந்து ஒர்க் பண்ணுற ஹீட் ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபுல் பார்த்தீங்கனாக்கா இன்றைக்கி வந்து சிஸ்டம் சிஸ்டம் மொபைல் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஃபெர்டிலிட்டி ப்ராப்ளம் வரும் விந்தணுக்கள் குறைபாடுகள் இருக்கும் ஸ்ட்ரென்த் இருக்காது நீந்துதல் தன்மை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் ஸோ இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்றாடம் அந்த காலத்தில் சொன்ன விஷயமே முருங்கைப்பூ இதை தான் அவ்வளோ பே பில்டப் பண்ணி பேசுனீங்களா பட் இருக்குது முருங்கைப்பூ வந்து முக்கியம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி சொல்ல வரும் முருங்கைப்பூ இன்றைக்கி சீசனில் இருக்கும் பொழுது என்ன பண்ணு கேட்டிங்கன்னா எடுத்து காய வச்சு பதப்படுத்தி வச்சுக்கணும் லைவாகவும் எடுக்கலாம் காஞ்சதும் எடுக்கலாம் இதோட முருங்கை விதை பவுடர் இந்த விதைக்கு அவ்வளோ பெரிய ஒரு சக்தி உண்டு முருங்கை விதை பவுடர் முருங்கை பூ இந்த ரெண்டையுமே என்ன பண்ணி பவுடர் ஆக்கி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க அதோட ஓரிதல் தாமரை பவுடர் நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது ஸோ முருங்கை விதை பவுடர் முருங்கை பூ பவுடர் ஓரிதல் தாமரை பவுடர் இந்த மூணுமே அழகாக ஹண்ட்ரட் கிராம் ஹண்ட்ரட் கிராம் ஹண்ட்ரட் கிராம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுலேருந்து ஒரு டீஸ்பூன் க நைட்டு படுக்க போகும்போது விதமான சூடு இல்லைனா சூடான பாலில் நல்லா மிக்ஸ் பண்ணி குடித்தாலே மிக மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணலாம் நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் பாருங்கள் உங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய ஒரு சக்தியும் மாற்றமும் சீக்கிரம் கழித்தம் இதான் நம்ம வந்து முக்கியமாக சில பேர் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் நான் சொல்ல போகிறேன் என்னென்னா எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்காங்க சீக்கிரமாகவே வந்து பார்த்திங்கன்னா விந்து முந்துதல் சீக்கிரமாக ஸ்கலித்தம் ஆகுது ரொம்ப பெரிய பிரச்சனை சார் என்னமோ என்னமோ பண்ணி பார்த்துட்டேன் நாடி நரம்புகளுக்கு ஒழுங்காக வேண்டும் அங்கே ஒழுக்கம் வேண்டும் அங்கே ஒடுக்கம் வேண்டும் அதாவது ஒரு கரெக்டான ஒரு மேனேஜ்மெண்ட் வேணும் ஸோ அப்போ என்ன பண்ணும் உடம்பு ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னால மூளை என்ன பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் பண்ணி விட்டுட்டோம் ஸோ பயம் ஃபஸ்ட்டு பயம் ஐயையோ நமக்கு முன்னாடியே வந்துடுமோ அப்படின்ற ஒரு பயம் இந்த டாப்பிக்கை ஏன் நான் பேசுகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இது விளக்கம் சரியான விஷயத்தில் ஒரே ஒரு எக்ஸாம்பிளில் சொல்ல போகிறேன் அதை தெரியணும் அதை தெரிஞ்சுக்கிட்டால் சில பேருக்கு புரியணும் வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது இதனால் பல பேர் டைவர்ஸ் வரைக்கும் போயிருக்கிறாங்க புரிந்துதல் கிடையாது யார்கிட்ட என்ன பிரச்சனை உங்ககிட்ட தான் பிரச்சனை எங்கிட்ட தான் பிரச்சனை எத்தனை பேர் வந்து விரிஞ்சு போயிட்டுருக்கிறாங்க பிரிஞ்சு போயிட்டுருக்கிறாங்க ஸோ அதனால் நம்மளுடைய இறைவன் படைத்த ஒரு மிகப்பெரிய அற்புதமான விஷயம் ஈஸியாக நம்ம பக்கத்திலே கிடைக்கிறது தான் என்னென்னமோ பெரிய பெரிய மெடிசன்லாம் இருக்குது அதெல்லாம் வேண்டாம் நான் சிம்பிளாக நான் சொல்லக்கூடிய விஷயம் இந்த மூணையும் மூணு இதமான பாலில் நம்ம முருங்கை விதை பவுடர் முருங்கை பூ பவுடர் ஓரிதல் தாமரை இந்த மூணுமே போதுமான விஷயந்தான் ஓரிதல் தாமரை வந்து உடம்புக்கு ரொம்ப சூடாச்சு சார் என்ன பண்ணலாம் அப்படி கிடையாது மூணு காம்பினேஷன் இருக்கும்போது எல்லாமே பேலன்ஸாக இருக்கும் ஸோ அதனால் பாடலில் குளிக்கும் போது நாடி நரம்புகள் எல்லாம் மிடுக்காக திகழும் எடுப்பாக திகழும் அதாவது வீரியம் விம்மி புடைக்க அதிகமான ஒரு விஷயம் தேவைப்படும் அதுதான் இயற்கையான ஒரு விஷயம் இயற்கை மருந்து தான் நம்மளுடைய முருங்கை விதை பவுடர் பூ பவுடர் ஓரிதல் தாமரை சூப்பரான காம்பினேஷன் எல்லாம் நூறு நூறு கிராம் எடுத்துக்கோங்க பாலில் எடுத்து சாப்பிடணும் நைட் இதுதான் வந்து மிக முக்கியமானது இப்போ ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம உடுத்தக்கூடிய உடை ஜீன்ஸ் டைட்டு நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்தரங்க பகுதி ரொம்பவும் மிகப்பெரிய ஃப்ரீயாக இருக்கணும் அந்த காலத்தில் லங்கோடு எதுக்கு கட்டினாங்கன்னா அவ்வளோ ஃப்ரீயாக இருக்கும் இப்போல்லாம் பார்த்திங்கன்னா இதுக்கி டைட்டு ஃபேஷனுங்கிற பேரில் ட்ரெஸ்ஸு இது எல்லாமே கம்ப்ரெஸ் ஆகும்பொழுது ஹீட்டு தானாக வந்துடும் அப்போ என்னாகும் சீக்கிரமாக மீட் அவுட் ஆகிறதுக்கும் அவுட் ஃப்ளோ இருக்கிறதுக்கும் நிறைய காரணம் நம்மளே நம்மளே வச்சுக்கிறோம் வர்ம புள்ளிகள் இந்த வர்ம புள்ளிகள் ரொம்ப ரொம்ப முக்கியமானது அதுக்கான ஒரு ஆயில் தான் இப்போ நான் சொல்ல போகிறேன் ப்ளஸ் அடுத்து ஏன் அதை இந்த வர்ம புள்ளிகள் நம்ம பிறப்பறுப்பில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வர்ம புள்ளிகள் இருக்கும் அதாவது அந்த வர்ம புள்ளிங்கிறது பார்த்திங்கன்னா எல்லாமே அகு பாயிண்ட்டில் இருக்கும் ட்ரையாங்கிள் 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 ட்ராயங்கி இறைவன் படைப்பில் ஸோ இதை ஸ்டிமுலேட் பண்ணணும் நரம்பு வந்து வலுப்படுத்துறதுக்கு பார்த்திங்கன்னா ஆலிவ் ஆயில் கரிஞ்சீரக எண்ணெய் ஆலிவ் ஆயில் நூறு கிராம் கரிஞ்சீரகம் எண்ணெயை வந்து நம்ம நைட்டு நம்ம சும்மா ஜஸ்ட் அப்ளை பண்ணாலே போதுமான விஷயம் இது நாடி நரம்புகளை சூப்பராக பலப்படுத்தும் வளப்படுத்தும் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எண்ணெய் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து நம்ம தூங்கும்போது ரிலாக்ஸாக இருக்கும் போது போட்டுட்டு படுத்தாலே போதும் எந்த விதமான பக்க விலகும் கிடையாது நிறைய பேர் கேட்டதுனால தான் இந்த பதிவு ரொம்ப யோசித்து யோசிச்சு தான் சொல்லிட்டு இருக்கேன் ஆனால் இது ரொம்ப ரொம்ப தெளிவான தேவையான ஒன்று இதனால் இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து சிதறுகிறதுங்கிறதுனால தான் இன்றைக்கி இதை சொல்கிறேன் ரொம்ப பெருசாக யோசிக்க வேணாம் சிம்பிளாக கருஞ்சிர எண்ணெய் ஆலிவ் ஆயில் நினைக்கிட்டு அப்ளை பண்ணாலே போதுமான விஷயந்தான் சரிங்களா ஸோ இது வந்து அவுட் அப்ளிகேஷன் சரிங்களா இதை மட்டும் நம்ம வந்து ம எப்பொழுதும் நம்ம தூங்கும் போது நம்ம அப்ளை பண்ணாலே போதுமான விஷயம் உங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது சரி இந்த சீக்கிரமாக கலித்கிறதுக்கு காரணம் என்ன உடல் சூடு நம்ம இருப்போம் ஆகா நம்ம தான் வீக் ஆகிட்டோம் இங்கே சைக்காலஜியில் வீக் ஆகிறாங்க ஐயோ நம்ம தான் வீக் ஆகிறோம் வீக்காரம் வீக்காரன்னு சொல்ல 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 இது ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகிட்டு நான் தான் கிங் நான் வீக்கே ஆக மாட்டேன் எனக்கு கரெக்டான பர்ஃபெக்ஷன் இருக்குன்னு நம்ம ஃபீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்ம மைண்டுக்கு அப்போ நம்ம என்ன பண்ணணும் நம்மளோட மைண்டு ஸ்ட்ராங் வேணும் இல்லையா அப்போது அதுக்கு தான் அந்த எக்ஸாம்பிள் ஒரு கேஸ் அடுப்பு இருக்குது அதில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க பால் வைக்கிறீங்க பால் வைக்கும்போது நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஹை ஹீட்டை வைக்கிறீங்க சார் பார்த்தீங்கன்னா டக்கு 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 டக்குன்னு பொங்கி ஊற்றிடும் ஃப்ளேம் வந்து அதிகமாக வச்சிங்கன்னா அதே சிம்மில் வைங்க இந்த பால் நல்லா ஹீட் ஆகும் ஆடை ஃபார்ம் ஆகும் நல்ல ஒரு எல்லோயிஷாக பதப்பட்டு அந்த பால் அப்படி கொதிஞ்சி நிற்குவான பொங்காது அதுக்கப்புறம் பக்குவம் வரும்போது லேட்டாக அந்த பால் பொங்கும் நீங்கள் இமேஜின் பண்ணி பாருங்கள் நான் சொல்கிறது நல்லாவே புரியும் அப்போ ஹீட் எங்கே இருக்குது சிம் ஆகணும் அப்போது சிம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் எடுத்தொடனே ஹீட் பண்ணக்கூடாது தான் அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா கல்யாண டைமில் ஃபஸ்ட் நைட்டில் பால் பழம் இதுலேருந்து அந்த வாழ்க்கையில் இது வந்து எப்படிலாம் சே ஒன்றா சேர்கிறீங்களோ அப்போல்லாம் இதெல்லாம் வந்து கடைப்பிடிக்கணும் நம்ம சம்பிரதாயப்படி நம்ம அன்னையோட ஸ்டாப் பண்ணிக்கிறோம் ஓ இது ஒரு சம்பிரதாயம் பால் மட்டுமே ஒன்றா சேர்கிறாங்க அப்படின்னா பால் ரெண்டு பேருமே பால் குடிச்சிட்டு ஒரு ஆஃப் அன் அவர் கழிச்சு நீங்கள் இணைஞ்சு பாருங்கள் அப்போ தெரியும் இதோடைய ரிசல்ட் என்னன்ட்டு சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து எக்ஸாக்டேஷன் வராது அதேமாரி உங்களுக்கு அவுட் புட் மொதல் நிதானமாக இருக்கும் காரணம் நம்ம உடம்பு சூடு அது சீக்கிரத்தில் நமக்கு மூளை சூடு வராது ஸோ நிதானமாகவே செயல்படுறதுக்கு தான் அந்த காலத்தில் பாலம் பால் எல்லாம் வச்சாங்க ஸோ இதை கண்டினியூ பண்ணணும் ஸோ பால் நைட்டு குடிச்சிட்டு நம்ம ரிதமாக இருக்கலாம் ஸோ இந்த பவுடர் குடிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கும் ஸோ அடுத்தது வந்து ஒரு வர்ம புள்ளி நான் அதை காட்டுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஸோ இழந்த சக்தியும் கிடையாது சக்தி என்றைக்குமே இழக்கவே இழக்காது கம்ப்ரஸ் ஆகி லாக் ஆகும் ஸோ அதுக்கு தான் நான் சொன்னேன் அந்த ஸ்டிம்லேட் பண்ணுறதுக்கு தான் ஆயில் அந்த கறிஞ்சீக எண்ணையும் ஆலிவ் ஆயிலும் சொல்லியிருந்தேன் ஸோ அது இன்னும் நரம்புகளை வலுப்படுத்துறதுக்கான மருந்து தான் முருங்கை விதை முருங்கை பவுடர் விதை பவுடர் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரிஜல் தாமரை இதை பாலில் சூடான பாலை கடிச்சி கொடுத்திங்கன்னா பார்த்தீங்கன்னா அது போடும்போது ஒரு ஜெல்மரி ஃபார்ம் ஆகும் ஐயோ பால் கெட்டுச்சின்னு வச்சுட்றாங்க அது தன்மையே அப்படி தான் ஒரிஜில் தாமரை எல்லாம் போடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நூல் மாதிரி ஜெல் மாதிரியே வரும் நீங்கள் அப்படியே குடிச்சிடணும் ஸோ இது ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே போதுமான விஷயம் சரிங்களா அதனால தான் ஒரு எக்ஸாம்பிளாக சொன்னேன் அடுப்பில் நம்ம ஹீட்டை சிம் பண்ணாமல் ஹைட் வச்சோம்னா சீக்கிரமாக பங்கிடணும் சிம் பண்ணோம்னா மிதமாக இருக்கும் இப்போ உடம்ப ஹீட்டை சிம் பண்ணுறதுக்கு நம்ம காலையில் ஏந்து வச்ச உடனே ஒரு ஸ்பூன் ஜீரகம் காலை ஏந்தி உடனே அது உடம்புக்கு பல வகையில் நல்லது ஒரு நெல்லிக்காய் ஒரே ஒரு நெல்லிக்காய் கட் பண்ணி கொட்டையை எடுத்துகிட்டு ஒரு நெல்லிக்காய் ஒரு ஸ்பூன் ஜீரகத்தை நல்லா கொதிக்க வச்சு குடிச்சிட்டிங்கனாக்கா எல்லா உடல் உறுப்புக்குமே நல்லது நைட் டைமில் உங்களுக்கு அப்படியே ரிதமாக அந்த சூழ்நிலையா பால் எப்படி உங்களுக்கு வந்து பொங்காமல் இப்போ சிதறாமல் இருக்கும் இல்லையா அந்த மாதிரி நம்ம உடம்பை பாதுகாக்கும் அதேமாரி உங்களுக்கு இந்த உயிர்ச்சத்துக்கள் போகும்போது டயர்டாக எவ்வளோ ஃப்ரீக்குவென்சி உங்களுக்கு தேவையோ அந்த ஸ்டேமினாவும் ஸ்ட்ரென்த்தும் கொடுக்கும் இதை பண்ணாலே போதுமான விஷயம் காலில் ஒரு மிகப்பெரிய வறும புள்ளி இருக்குது சீக்கிரமாகவே பார்த்திங்கனா ஸ்போம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறது தான் பல பேர் பிரச்சனை ஹீட்டுன்னு சொல்லியிருக்கேன் ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு இந்த கணுக்கால் இந்த முட்டி இருக்குது பார்த்திங்களா இந்த முட்டியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த முட்டிக்கு கீழே அப்படி ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா நாலு வரல் கரெக்டாக ஸோ இதுதான் அந்த பாயிண்ட் அது ஸோ அந்த பாயிண்ட்டு பேர்லாம் சொன்னால் சில பேருக்கு வந்து ஐயோ என்ன பாயிண்ட் இது என்னெல்லாம் குழப்பிக்கிறாங்க ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோம் அந்த பாயிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க பாயிண்ட் எடுத்து வச்சுட்டு நீங்கள் ஜென்ரலாக இப்போ கணுக்காலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த நாலு வரல் கரெக்டாக இருக்கும் ஸோ இது அக்யூரேட்டாக தேவை ஃபுல்லாகவே இந்த ஸ்டிம்லேட் ஆகிற பாயிண்ட் தான் ஸோ அந்த நாலு வரல் லெஃப்ட்டு லெகு இல்லைன்னா ரைட் லெக் ரெண்டுலேயுமே பண்ணலாம் கைலேயும் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சோடனே ஸ்டிம்லேட் பண்ணணும் ஒரு இருபத்தஞ்சி தடவை அதேமாதிரி லெஃப்ட் வந்து இருபத்தஞ்சி தடவை இல்லையா இந்த மாதிரி ஒரு பேனா பேனா இல்லைனா ஸ்டிமிலேட்டர் கிடைச்சாலும் வாங்கிக்கலாம் இந்த பேனா வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல அமுக்கும்போதே செம்மையாக வலிக்கும் இதே நீங்கள் எங்கேங்கெல்லாம் அமுக்கிடினா அந்த பெயிண்ட் இருக்காது இந்த இடத்துல நீங்கள் வந்து இப்படி ஸ்டூப்பர் இந்த ஸ்டிமிலேட் பண்ணிங்கனாலே சூப்பர் டுவெண்ட்டி ஃபைவ் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட் ஸ்டிமுலேட் பண்ணலாம் அதேமாரி உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த சைடு இல்லையா இந்த அதே தட்டு ஒரு கொடுக்கலாம் ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் எயிட்னு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் டைம்ஸ் அதேமாதிரி லெஃப்ட்டு லெக் ரைட் லெக் ரெண்டுலேயுமே பண்ணலாம் மேக்சிமம் பார்த்திங்கன்னா இது அதேமாதிரி நீங்கள் ஒன்றா சேரும் போது கூட நீங்கள் இதுக்கு முன்னாடி ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி இந்த பாயிண்ட்டை நல்லா நல்லா ஸ்டிமுலேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேர்ந்தீங்கனாக்கா உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்களுக்கு வந்து விந்து முந்துதல் ப்ளஸ் வந்து லிக்விடேஷன் பார்த்திங்கன்னா இந்த இது எல்லாமே சூப்பராக வந்து உங்களுக்கு செட் ஆகும் இந்த பாயிண்ட் ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம் உச்சி முதல் பாதம் வரை எல்லாமே ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய ஒரு பாயிண்ட் இது ஸோ இது ரொம்ப முக்கியம் லெஃப்ட் லெக் ரைட் லெக் ரெண்டுலேயுமே பண்ணணும் இந்த பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஃபார் ஆண்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு நல்ல நீண்ட ஒரு ஆரோக்கியமான உடல் வேணும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த பாயிண்ட் நம்ம அதுக்குன்னு போட்டு தான் சாக்குன்னு சொல்லிட்டு போட்டு குத்தி புண்ணாக்கிடக்கூடாது எப்பொழுதுமே ஸ்டிம்லைட் பண்ணணும் இல்லைனா தட்டணும் இல்லைனா ஜஸ்ட் கையிலே பண்ணலாம் இல்லைனா லைட்டாக ஒரு ஒரு ப்ரஸ் தேவைப்பட்டால் இது பண்ணணும் அவ்வளோதான் இதவே நீங்கள் குத்தி குத்தி அந்த வர்ம புள்ளையே நம்ம டேமேஜ் பண்ணிடக்கூடாது நீங்கள் வந்து காலையில் ஒரு டென் டைம்ஸ் நைட் படுக்க போகும்போது டென் டைம்ஸ் ஸ்டிமுலேட் வைஸ் ஆன்டிகுலைஸ் பண்ணாலே போதுமான விஷயம் உங்களுக்கு சக்தி மீண்டு வருவதும் அது வந்து அது பிளாக் திறந்து கொண்டு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு இல்லறம் இருக்கும் என்பது எந்த விதமான சந்தேகமும் இல்லை இது ஆண்களுக்கான எவ்வளோ இது சுற்றி இதை சம்மந்தமாக எவ்வளோ மெடிசன் இருக்குது நம்ம இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் சில பேர் இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவாங்க அதுக்கெல்லாம் இன்னொன்று காலில் வாங்கிட்டு அதை அப்படியே அடுத்ததுல ஓடிடுறது அதுக்கப்புறம் நோட்டில் ஓடுறது இப்படியே போக போக கம்ப்ளீஷன் இருக்காது எந்த ஒரு மருந்தும் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்ட பிறகு தான் நல்ல ரிசல்ட் இருக்கும் இதுவும் ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிட்டு பாருங்க உங்களுக்கே திருப்தியாக இருக்கும் குழந்தையின்மை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா எனக்கு இதை எடுத்தாலே போதுமான தான் சில பேர் எனக்கு நல்ல கவுண்ட் இருக்குது ஆனால் நீந்த தன்மை இல்லை சூப்பராக செஞ்சு கொடுக்கும் சில பேர் எனக்கு கவுண்ட் கம்மியாக இருக்காங்க இதை கண்டினியூ பண்ணுங்கள் ஸ்ட்ரென்த் இல்லை இதை கண்டினியூ பண்ணுங்கள் ஸோ இதை மட்டும் ஃபாலோ பண்ணாலே நல்ல ஒரு ஆரோக்கியமான குழந்தை பிறக்கும் குழந்தை தள்ளி பிறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்டன்ஸ் வந்து சீக்கிரமாகவே நல்லாவே வரும் ஹெல்த் நல்லாயிருக்கும் நல்ல இல்லறம் இருக்கும் ஸோ ஆண்கள் ஆண்களாக தங்களுடைய தகுதியோடு இருக்க வேண்டும் என்றால் கண்டிப்பாக இதை எடுத்துக்கணும் யாருக்கும் இல்லை என்று சொல் இறைவன் படிக்கவே இல்லை ஸோ நம்ம தான் நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிறோம் டைட் ட்ரெஸ்ஸு அதே மாதிரி நைட் டைமில் போட்டு இருக்கமாக போட்டு உட்காந்துருக்கிறது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லேப்டாப்பில் வந்து மடியில் வைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு நீங்கள் வைக்க வைக்க ஹீட் ஆகும்போது அந்த ஃப்ரீக்வன்சியில் மேக்சிமம் வச்சுக்கிறதில்ல ஏன்னா லேப்டாப் லேப் மடி மேலே வைக்கிறது டேப் தான் அது பட் லேப்டாப்பை வச்சு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் அவங்களுடைய பெண்ணுக்கு கர்ப்பபை பிரச்சனை வரும் அதேமாதிரி ஆண்களுக்கு விந்துத்தன்மை தன்மை நம்மளோட விரைக்கோட்டையெலாம் பார்த்திங்கனாக்கா நிறைய ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சிடும் ஸோ நரம்பு சுருங்க ஆரம்பிச்சிடும் அங்கே சுருட்ட ஆரம்பிச்சிடும் ஆபத்து அதனால் சப்போஸ் எமர்ஜென்சிக்கு லேப்பில் வச்சு ஒர்க் பண்ணுங்கள் டேபிள் ஒர்க் பண்ணுங்கள் ஸோ இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அந்த வருமா லிங்கத்தில் ஒரு ஆரா இருக்கும் அந்த ஆறாவை சுத்தமாக கட் பண்ணி விட்டுடும் ஸோ அந்த ஆயிலெலாம் போடும்பொழுது ரீஃப்ரெஷ் ஆகும் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கலாம் ஸோ இது வந்து அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள் கைகண்ட விஷயத்தை தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன் ஸோ இந்த பதிவுலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது நிறையா பேர் இது போய் சேரணும் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு இல்லறம் தேவை நல்ல ஒரு ஹெல்த்து வந்து பார்த்திங்கனாக்கா இது ஹெல்த்தில் மட்டும் இல்லை நம்மளுடைய பார்ட்னருக்கும் நம்மளுடைய பார்த்திங்கன்னா வாழ்க்கைங்கிறது ஒரே ஒரு முறை அது சிறப்பாக அழகாக இல்லறத்தோடு குழந்தைகளோடு மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதே இந்த பதிவு நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்